கூட்டணி போகக்கூடிய முடிவை தலைவர் எடுக்கிறதுக்கான அதிகாரத்தை இங்கேருந்து வாங்கிடணும். நீ தான் எல்லாரையும் தெரு இது பண்ணிட்டு ஒரு அஞ்சாறு புண்ணாக்குகளை தூக்கி பக்கத்தில் வச்சுட்டு இருக்கிற, மூணு பொதுச் செயலர் மூணு செயலாளர் நீ தான் வச்சிருக்கிற, ரைட்டா?
சரி.
எதுக்கு இந்த மாதிரி ஒரு தீர்மானம் போடணும்? தாவேகானுடைய முதல்வர் வேட்பாளர் விஜய் தான் சொல்லியாச்சு. இதை ஏற்றுக்கொள்பவர்கள் கூட்டணிக்கு வரலாம். ஆனா இதை ஏற்றுக்கொள்பவர்கள் கூட்டணிக்கு வரலான்ற வார்த்தையை நீ தள்ளிட்ட. கொள்கை கோட்பாடெல்லாம் இருக்குது. ஏன்னா இவர் கொள்கைப்படி இவர் அடையாளப்படுத்திக்கிட்டார், பிஜேபியினுடைய பாசிசத்திற்கும் திமுகவுடைய அரசியலுக்கும் எதிரி அப்படின்னு இவர் சொல்லிவிட்டாரு. இப்ப பல்ட்டி அடிக்க வேண்டிய ஒரு கட்டாயம். ஏன்னா கரூர் விஷயத்துல இவருக்கு தப்பிக்கணும்னா காப்பாற்றணும்னா பிஜேபி தான் காப்பாற்றணும். ஏன்னா இவங்களுக்காக உச்சநீதிமன்றத்துல வழக்காடினவங்க எல்லாம் பிஜேபி வழக்கறிஞர்கள், ஆர்எஸ்எஸ் வழக்கறிஞர்கள், ஆர்எஸ்எஸ் வழக்கறிஞர்கள் டு பி ப்ரிசைஸ். அவங்கள தான் எடுத்து வந்து கோத்து விட்டான். யாரு? ஆதவ் அர்ஜுனா. தமிழ்நாட்டை காப்பாற்றணும், திமுக ஆட்சிக்கிட்ட இருந்து தமிழ்நாட்டை விடுவிக்கணும். அதுக்கு நம்மளுடைய பலம் போதாது. எனவே நாம் பலம் வாய்ந்த சக்தியாக உருவாக வேண்டும் என்றால் நாம் நம்முடைய முதல் இலக்கு திமுக ஆட்சி அகற்றுவதே. அதனால் எதிர்கட்சியான அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு நாம் இணைத்துக் கொள்கிறோம். நேற்றைய ஹிந்துல வந்திருக்குது, புரியுதுங்களா? இந்த மாதிரி பொட்டைகள் எல்லாம் வந்துட்டு ஏகப்பட்ட பேரை வந்துட்டு தமிழ்நாட்டை தமிழக அரசியல் பார்த்துறதுல நான் சொல்ல வரேன். நீ ஒரு சிட்டிங் எம்எல்ஏ பார்த்து ரவுடி நல்ல சரியாது. உன்னாலெல்லாம் ஸ்டாலினை பத்தி பேசுறதுக்கெல்லாம் அருகதையே கிடையாது. இந்த யோசனை உங்களுடைய விஜய் அண்ணாக்கு யார் கொடுத்துருப்பான்னு நினைக்கிறீங்க? அங்க இருக்கிற அந்த புண்ணாக்குங்களுக்கு அந்த புத்தி அவ்வளவு தூரம் புத்தி சாதனம் கிடையாது. எங்கேருந்து வந்திருக்குன்னா, நீங்க உள்ள இருந்தார்ல இவரு வெளில வராத, அப்ப விஜய் சார்பா சிலர் போய் அவரை சந்தித்தார்கள் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அங்கேருந்து அந்த யோசனைப்படி இது நடக்குது. போங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய ஐயநாதன் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு வர்றீங்க, தவெக வர டிசம்பர் மாசத்துல கூட்டணி போயிடும் பாருங்க அப்படின்னு நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு சொல்லிட்டு வர்றீங்க. ஆனா பொதுக்குழு, சிறப்பு பொதுக்குழு நடந்துச்சு. அது பொதுக்குழுவா இல்ல அந்த கரூர் சம்பவத்துக்கு வன்மத்தை கொட்டுற பொதுக்கூட்டமா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தெரிஞ்சிச்சு.
அது கேமஃப்ளாஜ்.
ஆ.
கரூர் சம்பவத்தை பற்றி அவங்க பேசுனது கேமஃப்ளாஜ்.
ஆ. ம்.
அதாவது தைரியமாக அவங்க காட்டிக்கிறதுக்கு வெளியில வந்து காட்டி தோத்துட்டானுங்க. அப்புறம் தனியார் போட்டு அழுதுட்டானுங்க. அது முடிஞ்சு போச்சு. கேமஃப்ளாஜ் என்னன்னு அர்த்தம்?
ம்.
தன்னை மறைச்சிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஆடையை போட்டுக்கிட்டு போறது, வேற ஒரு வடிவத்தில் போறது, புரியுதுங்களா? அதுக்கு பேர் கேமஃப்ளாஜ்னு. அது மாதிரி கரூர் சம்பவத்தில் வந்துட்டு அவங்க ஏதோ கவலைப்படுற மாதிரியோ அவங்க கிட்ட குற்றம் மாதிரியோ காட்டிக்கிறதுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் எல்லாருக்கும் அறிவு இருக்குல்ல.
உண்மை என்னன்னா, அந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டம் எதுக்குன்னோம்னா, கூட்டணி போகக்கூடிய முடிவை தலைவர் எடுக்கிறதுக்கான அதிகாரத்தை இங்கேருந்து வாங்கிடணும். நீ தான் உன் கட்சியினுடைய அன்டிஸ்பியூட்டட் லீடர். நீ என்ன சொன்னாலும் உன் கட்சிக்காரன் கேட்க போறான். நீ தான் எல்லாரையும் தெரு இது பண்ணிட்டு ஒரு அஞ்சாறு புண்ணாக்குகளை தூக்கி பக்கத்துல வச்சுட்டு இருக்கிற, மூணு பொதுச் செயலர் மூணு செயலாளர் அப்படி நீ தான் வச்சிருக்கிற.
சரி.
ரைட்டா? எதுக்கு இந்த மாதிரி ஒரு தீர்மானம் போடணும்? நீ என்ன சொல்ற? தாவேகானுடைய முதல்வர் வேட்பாளர் விஜய் தான் சொல்லியாச்சு, ரைட்டா? அது முடிஞ்சு போச்சு. அது கூட ஒண்ணு, இதை ஏற்றுக்கொள்பவர்கள் கூட்டணிக்கு வரலாம், முடிஞ்சு போச்சு அந்த தீர்மானம். ஆனா இதை ஏற்றுக்கொள்பவர்கள் கூட்டணிக்கு வரலான்ற வார்த்தையை நீ தள்ளிட்ட, அந்த அந்த சென்டென்ஸை தள்ளிட்ட. நீ என்ன சொல்ற? தவெக தலைவர் விஜய் முதல்வர் வேட்பாளர். அடுத்தபடி என்ன பண்ணிட்ட? பன்னெண்டாவது தீர்மானத்துக்கு போயிட்ட. பன்னெண்டாவது தீர்மானம் என்ன? கூட்டணி தொடர்பான முடிவை எடுக்கும் அதிகாரத்தை இந்த பொதுக்குழு தலைவருக்கு தருகிறது. ஏன்னா இவன் பிஜேபிக்கு போக போறான், பிஜேபி அதிமுக அலையன்ஸுக்கு போக போறான்.
உறுதின்றீங்க. திருப்பியும் அறுதிட்டு உறுதின்னு சொல்லுங்க.
இருங்க ஐயா, நான் நான் இன்டர்பிரேஷன் கொடுக்குறேன், எதுக்கு நீங்க அதுக்குள்ள பதறீங்க? போக போறான். அதுக்கு இதை தனியா முடிவு எடுத்துட்டா கொள்கை கோட்பாடெல்லாம் இருக்குது.
ம்.
ஏன்னா இவர் கொள்கைப்படி ஒரு அடையாளப்படுத்திக்கிட்டார், பிஜேபியினுடைய பாசிசத்திற்கும் திமுகவுடைய அரசியலுக்கும் எதிரி அப்படின்னு இவர் சொல்லிவிட்டாரு. இப்ப பல்ட்டி அடிக்க வேண்டிய ஒரு கட்டாயம். ஏன்னா கரூர் விஷயத்துல இவருக்கு தப்பிக்கணும்னா காப்பாற்றணும்னா பிஜேபி தான் காப்பாற்றணும். ஏன்னா இவங்களுக்காக உச்சநீதிமன்றத்துல வழக்காடினவங்க எல்லாம் பிஜேபி வழக்கறிஞர்கள், ஆர்எஸ்எஸ் வழக்கறிஞர்கள், ஆர்எஸ்எஸ் வழக்கறிஞர்கள் டு பி ப்ரிசைஸ். அவங்கள தான் எடுத்து வந்து கோத்து விட்டான். யாரு? ஆதவ் அர்ஜுனா கோத்து விட்டான், முடிஞ்சு போச்சு. இவரு சொல்லிட்டாரு, எங்களுக்காக பேசிய நண்பர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டாரு மூணாவது நாள் செவ்வாய்க்கிழமை வீடியோல. அப்போ என்ன ஆச்சு அப்படின்னோம்னா, இப்ப இவர் வந்துட்டு அந்த அழுத்தத்துக்கு இது பண்ணி அந்த கூட்டணிக்கு போகணும். அதுக்கு இன்னொரு கட்டம் என்னன்னா, இவர் தனித்து நின்று ஒன்றும் ஆக போறதில்லை. இவர் தனித்து நின்று யாரும் கூட்டணிக்கு வரல, யாருமே கூட்டணிக்கு வராத போது கூட்டணி அமைக்கக்கூடிய அதிகாரம் எதுக்கு இவருக்கு அங்கேருந்து இங்க? ஸோ ஒன்று முடிஞ்சு போச்சா. இன்னொன்று எதுக்கு அப்படின்னோம்னா, நாளைக்கு இந்த பிறண்டு, இந்த கொள்கையிலேருந்து பிறண்டு இந்த கூட்டணிக்கு போறதுக்கு அவர் என்ன சால்ஜாபு சொல்ல போறாருன்னா, முதல்ல அதிகாரத்தை வாங்கிட்டார், பொதுக்குழுலேருந்து அதிகாரம் வாங்கிட்டார்.
ஆமா, ஆமா.
அடுத்தபடி என்ன பண்ண போறாரு அப்படின்னா, இதுக்கு உடனே எல்லாம் முடிவு எடுக்க மாட்டாரு. கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே திமுகவுக்கு எதிராக பேசிக்கினே இருப்பார் இவர். அதே மாதிரி எடப்பாடி பேசுவார், அதே மாதிரி பிஜேபி பேசுவார். கொஞ்சம் கொஞ்சமா என்ன சொல்லுவார், ஒரு கட்டத்துல போயிட்டு இப்போ வந்துட்டு அக்டோபர், நவம்பர், நவம்பர் ரெண்டு, டிசம்பர் ஆரம்பத்தில் என்ன சொல்லுவாருன்னா, தமிழ்நாட்டை காப்பாற்றணும், திமுக ஆட்சிக்கிட்ட இருந்து தமிழ்நாட்டை விடுவிக்கணும், அதுக்கு நம்மளுடைய பலம் போதாது, எனவே நாம் பலம் வாய்ந்த சக்தியாக உருவாக வேண்டும் என்றால் நாம் நம்முடைய முதல் இலக்கு திமுக ஆட்சியை அகற்றுவதே. அதனால் தி அன்ன எதிர்கட்சியான அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு நாம் இணைத்துக் கொள்கிறோம்.
அப்படின்னு ஒரு சொல்ல போறாரு. புரியுதுங்களா? இதுக்கு ஆதரவா என்ன பண்ணுவாரு, இவங்களே சொல்லுவாருங்க, அவர் எடப்பாடி இது பண்ண போது போயிட்டு கொடி ஆட்டு, நீ கூட்டணிக்கு திமுக அண்ணா திமுக கூட்டணிக்கு போக போறது இல்லை, ஸ்னப் பண்ணிட்ட, அதானே இவங்களாம் இன்டர்பிரேட்டேஷன் கொடுக்குறாங்க.
ஆமா, ஆமா.
நீ என்ன சொல்லியிருக்கணும், இந்த மாதிரி கொடி நம்ம தோழர்கள் சிலர் இந்த மாதிரி போயிட்டு நம்ம கொடி எடுத்துட்டு போயிட்டு அசைச்சாதான் நான் கேள்விப்பட்டேன், தப்பு இதெல்லாம்
தெளிவுபடுத்திருக்கணும், விளக்கம் கொடுத்துருக்கணும்.
கொடுத்தாங்களா?
கொடுக்கல.
ஏன் அப்போ இது தொடக்கட்டும். இப்ப அவன் என்ன நினைப்பான், டே தலைவர் கண்டிச்சாரா விட்றா, அப்ப தலைவர் கணக்குல தான் இருக்கிறாரு. எங்க அவனும் தானே இவங்க இவருக்கு தெரிஞ்சதை விட அரசியல் அவனுக்கு எதிரில் உட்காந்தவனுக்கு தெரியும். ஏன்னா அவர் ரிஸ்க் எடுக்க போறவன் யாரு, இந்த பொதுக்குழு உறுப்பினர்கள்.
ஓ, ஆமா.
இப்பெல்லாம் மோ இவர் பேசி இப்படி இப்படி அப்படின்றதுக்கெல்லாம் கால்வாசி பேர் கூட கை தட்டலாங்க. நான் இதெல்லாம் தான் நான் பார்ப்பேன் கூட்டத்தில் எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்குதுன்ட்டு. அவன் பார்த்துட்டான் ஏற்கனவே கரூர்ல இருந்துட்டு, கரூர்ல தான் வந்துட்டு இந்த நரி நீலச்சாயம் பூசிக்கிட்டது எல்லாரும் பார்த்துட்டாங்க.
ம்.
புரியுதுங்களா? இதுக்கு மேல இந்த வாழ இருந்த நரியால யாரையுமே ஏமாற்ற முடியாது. அதனால அவர் என்ன பண்றாரு, முதல்ல தன்னை காப்பாத்திக்கணும். ஒரு சீட்டு ஜெயிக்க முடியாது. இவருக்கு சொல்லக்கூடியவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, நீ ஒரு சீட் ஜெயிக்க மாட்ட, நீ நாற்பது லட்சம் வாங்குறியோ ஐம்பது லட்சம் வாங்குறியோ ஒரு சீட் ஜெயிக்க மாட்ட, எங்களோட வா, முப்பதோ இருபதோ அட்லீஸ்ட் ஒரு பத்து எம்எல்ஏ ஜெயிக்கலாம், உன் கட்சிக்கு ஒரு சர்வைவல், ஆட்சியை மாத்தி விடலாம். ஸோ அவருக்கு நெருக்கமா பாத்தீங்கன்னா இதுதான் ஆப்ஷன். இதுதான் வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த இடதுசாரி ஆதரவாளர்கள்லாம் சொல்றாங்க, விஜய்க்கு வர வழியா இல்லை, அவரு இந்த கூட்டணி தான் வந்தாகணும். யாரு? கோலாகல சீனிவாசன். விஜய்க்கு வேற வழியா இல்லை, இந்த ஆட்சியை அகற்றணும்னா அவர் அதிமுக வந்தாகணும். இந்தாண்ட ஒரு மணி, அந்தாண்ட ஒரு காசு எல்லாம் சேர்ந்து அப்படி பேசிட்டு இருக்கிறாங்க. ஆறு இன்னைக்கு நேரத்து இல்ல, அவங்க போன மாசம் நவம்பர்ல இருந்துட்டு நான் என்ன சொல்றேன்னா, நீங்க அதிமுக கூட்டணிக்கு போனீங்கன்னா அது தவெகவுக்கு தற்கொலை ஆகும் அப்படின்ற. இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அது யார் நீ சொல்றதுக்கு, அது விஜயனுடைய கட்சி. நான் அதான் கேட்டேன், அவர் சோல் ப்ரொபரேட்டரா தவெகவுக்கு? கட்சின்றது ஒரு பொதுநிலை, மக்களுடைய முடிவு, தொண்டர்களுடைய முடிவு, அதை எப்படி ஒரு தனியாக முடிவு எடுத்துட முடியும்?
மக்களினுடைய முடிவு. ம். ம்.
அதுக்கப்புறம் தான் விஜயே சொன்னார், நாங்களே பேசிட்டு இருக்கிறோன்னு. அந்த கதை தெரியும், முடிச்சாச்சு.
ம்.
ஸோ இங்கே நடக்கிறது என்னன்னா, அது என்ன ரெண்டு, இன்னொன்று இது வந்துட்டு எனக்கு ஆதாரம் இல்லை, ஆனால் இதான் சொல்றாங்க, அவரு கூட்டணிக்கு வரக்கூடிய கட்சிகள்கிட்ட துட்டு கேட்கிறாருன்றாங்க.
ம். ஓ!
வாங்க ஒரு நானூறு கோடி கொடுத்துருங்க அப்படின்றாங்க. அதனாலதான் டிடிவி தினகரனுடைய மூவ் வந்துட்டு அப்படியே கொஞ்சம் நடுவில் தொங்குது அப்படின்னு சொல்றாங்க. டிடிவி தினகரன் இதை கேட்டாருன்னா அவர் சொல்லுவார் சொல்லுவார் துட்டு கேட்டாங்களா இல்லையாண்டு. அட்லீஸ்ட் பின்னாடியாவது அதை போட்டு உடப்பாரு, அவருக்கு அந்த துணிச்சல் இருக்குது. ரைட்டா? இதுதான் நடக்குது.
இப்ப கொடநாடுலாம் போட்டு எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காரு.
அதனால நீங்க உடனே பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு எதிராக சிறப்பு பொதுக்குழு சிறப்பு பொதுக்குழு கூட்டி ஏன் சொல்லணும்? சொல்லிட்டல நீ பப்ளிக்ல பாசிசம் பாஜகவும் கிடையாது, அவங்களோட கூட்டணி வச்சிருக்கவங்களோட கூட்டணியும் கிடையாதுன்னு வெளிப்படையாவே அறிவிச்சிட்டீங்க, அறிக்கையை விட்டுட்டீங்க.
ம்.
அப்புறம் என்ன புதுசா வந்துட்டு இப்போ ஒரு தீர்மானம்?
ம்.
ஸோ தீர்மானம் கூட்டணி போறதுக்கான தீர்மானம். அது முதல்ல தெரிஞ்சுக்க. கேட்டை திறந்து தான் வச்சிருந்தாரு. இப்போ வந்துட்டு வாசப்படியெல்லாம் திறந்து வச்சுட்டு ரெடியா உட்காந்துட்டு இருக்காரு.
உரிய நேரத்தில் இந்த முடிவு எடுக்கப்படும். அதுக்கு சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டு சட்டம் ஒழுங்கு இல்லை, இந்த ஆட்சி கேடு கெட்ட ஆட்சி, இங்க தமிழ் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை, ஆண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அது இது ஆய் போய் டப்பால் டிப்பான்னு சொல்லிட்டு இந்த ஆட்சியை அகற்றுவதுதான் நமது முதல் குறிக்கோள், தோடா வாடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சேர்த்துருவாரு.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல.
அத்தோட தாவேக்காவும் அழிஞ்சிடும், ஒன்றும் மாறிடாது.
ம்.
ஏன்னா மக்கள் ரொம்ப கில்லாடிகள், ரொம்ப விவரமா இருக்காங்க.
ம்.
அதனால ஏதோ ஒரு பெருசா புரட்சி ஏற்படுத்துற மாதிரி ஒரு பேசினார் இல்லைங்களா, அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இந்த தீர்மானத்துக்காக தான் இந்த சிறப்பு பொதுக்குழு போடுறோம். இந்த பொதுக்குழு கூட்டினதுக்கு உள்ளபடியான ஒரு பர்பஸ் இருந்துச்சுன்னா கட்சி எப்படி கட்டமைக்கிறது, அடுத்தபடியாக பரப்புரை எப்படி செய்யறது, நீங்கள்லாம் எப்படிலாம் நடந்துக்கணும், நம்மளோட கொள்கையை எப்படி கொண்டு போகணும், அதற்கான பேச்சாளர்கள்லாம் யார், அந்த பேச்சாளர்களுக்கான பயிற்சி கூட பயிற்சிக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், இதெல்லாம் பேசியிருப்பாங்க. எதுவுமே பேசலை. திமுகவை திட்டு தீர்மானத்தை வாங்கு, அதான் அவங்களோட மாஸ்க் அடிக்கிறது தான் தீர்மானத்துக்கு. ரெண்டாவது, இந்த யோசனை எங்கேருந்து வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க தவெக தொண்டர்களே? இந்த யோசனை உங்களுடைய விஜய் அண்ணாக்கு யார் கொடுத்துருப்பான்னு நினைக்கிறீங்க? அங்க இருக்கிற அந்த புண்ணாக்குங்களுக்கு அந்த புத்தி அவ்வளவு தூரம் புத்தி சாதனம் கிடையாது. எங்கேருந்து வந்திருக்குன்னா, நீங்க உள்ள இருந்தார்ல இவர் வெளில வராத, அப்ப விஜய் சார்பா சிலர் போய் அவரை சந்தித்தார்கள் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அங்கேருந்து அந்த யோசனைப்படி இது நடக்குது. போங்க
ம்ஹ்ம். சார், இப்ப உங்களோட ஸ்டாண்ட்ல ஆரம்பத்துல இருந்து ம்.
சார். ஏன் ஸ்டாண்டெல்லாம் கிடையாது, நடந்ததனுடைய இன்ஃபரன்ஸ் இது.
<laughs> ம்.
எனக்கு என்ன அது ஸ்டாண்ட் இருக்குது?
இல்ல சார், நீ இல்ல கூட்டணி.
எனக்கு நான் இப்பவும் சொல்ல போறேன், என் ஸ்டாண்ட் என்ன தெரியுமா? விஜய் தனிச்சு போட்டுட்டு ஒரு ஸ்ட்ரென்த்தா வரணும், அது அவங்களுடைய எதிர்கால அரசியலுக்கு உறுதி போடும்.
ம்.
இது போறதை நான் இப்போ சொல்ல வரேன், நீ கூட்டணிக்கு போனீங்கன்னா நீ அழிவ. அவங்களுக்கு அது கெயின். நீ அஞ்சு பர்சன்ட் வாங்குறியோ ஆறு பர்சன்ட் வாங்குறியோ அவங்களுக்கு அது கெயின். ஐயா சே ஃபைவ் பர்சன்ட். தமிழ்நாட்டில் வந்துட்டு ஆறு புள்ளி மூணு ஆறு கோடி பேர் ஓட்டு ஓட்டர்ஸ், பத்து சதவீதம் வந்துட்டு அறுபத்தி மூணு லட்சம் ஓட்டு, சரிதானா? இதை போலாக போகிறது எவ்வளோ ஓட்டு? ஒரு நா அஞ்சு கோடி நாலே முக்கால் கோடி வரும், ரைட்டா? பத்து பர்சன்ட் எவ்வளோ ஆச்சு? நாற்பத்தேழு லட்சம் ஆகுது, ரைட்டுங்களா? பத்து பர்சன்ட் ஓட்டே விஜய் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க, போல வருது பத்து பர்சன்ட், நாற்பத்தேழு லட்சம் ஓட்டு எவ்வளோ பெரிய கெயின் தெரியுங்க அந்த கூட்டணிக்கு?
ம்.
யோசிச்சு பாருங்க நீங்க. அதுதான் அவங்களுக்கு தேவை. ஆனால் விஜய்க்கு என்ன இருக்கு? எதிரில் உட்காந்தாரு இருபத்தொன்பது பேரோட, யாரு? விஜயகாந்த். என்ன ஆனாரு? உனக்கு அரசியல் பண்ண தெரியல அப்படின்னா நீ கூட்டணி போட்டாலும் அழிவ, கூட்டணி போடாட்டாலும் நீ அழிவ. ஆனா தனிச்சு நிற்கிறதுல என்ன சேஃப்டின்னா நீ ரியலைஸ் பண்ணு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது. ஒரு தோல்வி உனக்கு பாடம் கற்பிக்கும், ஆனா அங்க வெற்றி உன்னை வீழ்த்திடும். Choice is Vijay's.
அந்த பொதுக்குழு கூட்டத்துல திரு ஆதவ் அர்ஜுனா அவங்களுடைய பேச்சு முழு முகம் முழுக்க முழுக்க முகம் சுளிக்கும் வகையில ஒரு அருவருக்கத்தக்க பேச்சா வந்து அமைஞ்சிருந்துச்சு. அதுல எனக்கு ஒரு சில முக்கியமான ஒரு சில கேள்விகள் இருக்கு. அதை நான் உங்கள்ட்ட முன் வச்சிடுறேன். முதலாவதாக, கலைஞர் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு, நீங்க ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட், நீங்க நிச்சயமா களத்துல இருந்திருப்பீங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கலைஞர் அவர்கள் அரெஸ்ட் செய்யப்பட்ட பொழுது ஸ்டாலின் அவர்கள் வந்து ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு, அவர் அந்த காலத்துல இல்ல அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் முன்வைக்கிறாரு.
உண்மையிலேயே ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கலைஞர் அரசின் போது ஸ்டாலின் அவர்கள் ஒளிஞ்சாரா, அப்ஸ்காண்ட்ல இருந்தாரா, என்ன அது நடந்துச்சு சார்? அவரு
எமர்ஜென்சி அப்பவே வெளியில வந்துட்டு நெஞ்ச நிமித்திட்டு அரெஸ்ட் ஆனவன் ஸ்டாலின். அதிகமா அடிபட்டவன் ஸ்டாலின். எமர்ஜென்சி அப்ப maintenance of internal security act, அதுல அதிகமா பாதிக்கப்பட்டது திமுக. அவர் சொல்ற மாதிரி ஐநூறு அறுநூறு பேர் இல்லை, ஏகப்பட்ட பேர் அரெஸ்ட் ஆனாங்க. புரியுதுங்களா? திமுக காரன்லாம் நெஞ்ச நிமித்திட்டு வந்தான். கலைஞருடைய கடிதமே போய் பதுங்கன்றார் கலைஞர். விளக்கெண்ணெய் உடலுக்கு நல்லது அப்படின்னு எழுதினாரு. விளக்கெண்ணையினுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு கட்டுரை எழுது லெட்டர் எழுதுறாரு. உடன்பிறப்பே விளக்கெண்ணெய் எவ்வளவு உடம்புக்கு நல்லதுமா, விளக்கெண்ணெய் எதுக்குன்னா வழுக்கும், ரைட்டா அப்படின்னு என்ன அர்த்தம்? போய் பதுங்குன்னு அர்த்தம். எவ்வளவு திமுக காரன் வந்துட்டு ரோட்ல நடமாடினா தெரியுமா? ஒண்ணு சொல்ல வரேன், இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக காரனை பத்தி நீ எதை வேணாலும் சொல்லு. அண்ணா காலத்து கலைஞர் காலத்து திமுக காரன்லாம் வேற. நெஞ்ச நிமித்திட்டு நின்னா, புரியுதா? அடிபட்டான், ரத்தம் சிந்தனை. எவ்வளவு பேர் என் உறவினர்களே இருக்கிறாங்க. என் மாமா தீசு நல்ல தம்பி, இன்னொரு மாமா சூளை நடேசன், இந்த மாதிரி ஏகப்பட்ட பேரு அடிபட்டு ரத்த சிந்தனான்களை ஒழிய எவனும் ஓடிலாம் ஒதுங்கல. ஏன்னா திமுக அப்படியாப்பட்ட கட்சி. அதனால ஒளிஞ்சாரு கிழிஞ்சாரு அப்படின்னு நீ சொல்லாத. நீ இந்த பாரு, நேற்று என்ன சொன்னா கோர்ட்ல, முந்தா நாள் கோர்ட்ல என்ன சொன்ன என்ன சொன்னாங்க?
ம் அந்த ட்வீட் சம்பந்தமான வழக்கு.
இருங்க இருங்க இருங்க, நம்ம படிச்சு காட்டினாதான் நல்லா இருக்கும். படிச்சு காட்டினாதான் இந்த மாதிரி முட்டா பயல்கள் எல்லாம் யாரு அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. Aadhav Arjuna absconded after stampede, cyber crime police tell Madras high court. இது இருக்குது செய்தி, நேற்றைய ஹிந்துல வந்திருக்குது.
தலைப்பு.
புரியுதுங்களா? இந்த மாதிரி பொட்டைகள் எல்லாம் வந்துட்டு ஏகப்பட்ட பேரை வந்துட்டு தமிழ்நாட்டை தமிழக அரசியல் பார்த்துறதுல நான் சொல்ல வரேன். நான் நேர் இல்லை, கடுமையான வார்த்தைகள் என்ன அது கடுமையான வார்த்தைகள்?
கடுமையான வார்த்தைகள்.
நீ ஒரு சிட்டிங் எம்எல்ஏ பார்த்து ரவுடி நல்ல
ம் ஆமா, அந்த வார்த்தையை சொன்னார். ம்
சரியா? அது நீ ஓடி போய் ஒளிஞ்சவொடனே உன்னை என்னன்னு சொல்றது? கோடைன்னு சொல்லலாமா? கோடைன்னு நீ போட்டுக்க. ஏன்னா ஹக்கீம் எப்போதுமே நாகரிகத்தை பத்தி கவலைப்படுறவர். கோடைன்னு நீ போட்டுக்கையா. உன்னாலெல்லாம் ஸ்டாலினை பத்தி பேசுறதுக்கெல்லாம் அருகதையே கிடையாது.
ம்
நான் கலைஞரை விமர்சிக்கிறவன், எதிர்த்தவன். ஆனா கலைஞர் பயப்படுறவன் கிடையாது. அடிச்சு போட்டு ஒரு கண்ணையை இழந்தவன் கலைஞர் தெரியுமா உனக்கு? அவனுடைய புள்ளடா ஸ்டாலின், எவனுக்கும் பயப்பட மாட்டான். இன்னைக்கு நான் சொல்ல வரேன், ஸ்டாலின் அளவுக்கு மோடியை எதிர்க்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியை இந்தியாவில நீ காட்டு பார்க்கலாம், காட்டு. இந்திய ஒன்றிய அரசனுடைய ஒரு ஏஜென்ட் இங்க இருக்கிறான் ஆளுநரா, அதற்கு எதிர்த்து வழக்கு போட்டு ஜெயிச்ச ஒரு முதல்வரை காட்டு. அரவிந்த் கெஜ்ரிவால் தோக்குறாரு, மம்தா மம்தா பானர்ஜி கதறாங்க, பெரிய மிகப்பெரிய அரசியல்வாதி அவரு. யாரு? கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் திணறாரு. ஸ்டாலின் எப்படி நிற்கிறாரு பாரு. இதான்டா திமுக. அவன் எமர்ஜென்சியை பார்த்தவன், சும்மா சொல்லாத, இந்த உருட்டலுக்கெல்லாம் சொல்லாத. கலைஞர் கைது செய்யப்பட்ட போது பத்திரிகையாளர்களாகிய நாங்கள் கலைஞருக்காக பேசின பேச்சு இன்னைக்கு இருக்குது ரெக்கார்ட்ல, புரியுதா? எங்களெல்லாம் பத்தி பேசுனாங்க, என் பேரெல்லாம் குறிப்பிட்டு சொன்னாரு. செத்து போன ஒரு பத்திரிகையாளர் இவர் தான் அவருக்காகலாம் பேசுறாரு அப்படின்னு. அதை போடா அப்படின்ட்டோம், புரியுதுங்களா? நீதித்துறையில இருந்த ஒரு அசோக்குமார் என்ற ஒரு ஜட்ஜு, நீங்க ஒரு முன்னாள் முதலமைச்சரை இப்படி நடத்துறது தப்பு அப்படின்னு சொன்னா, இந்த வரலாறுலாம் உனக்கு என்னன்னே தெரியாது. உனக்கு முதல்ல தமிழ் பேச கத்துக்க, தமிழ்நாட்டுடைய வரலாறு பேசலாம். நீ எந்த ஊருன்னா எனக்கு தெரியாது, புரியுதா? நீ எந்த ஊரு, நீ என்ன அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது.
ம், ம்.
நீ ஏதோ வீரமா பேசுறது இங்க பேசிட்டு அங்க போயிட்டு கோர்ட்ல நீ போட்டல்ல ஒரு ட்வீட்டு, ஏன் அந்த ட்வீட்டை நீ வித்ட்ரா பண்ண? நீ அதை சொல்ல. இப்ப நான் இவ்வளவு பேசுறேன்ல, நான் என்னைக்காச்சும் அதை எடுத்துறேன்னு சொல்லியிருக்கிறேன். நான் தலைப்புல போட வேணாம்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னம்னா வந்துட்டு அது ஒரு லாங்கான மெசேஜா போகும், அதை பார்த்து யாரும் படிக்க வர வேணான்றதான் என்னுடைய நோக்கம், அவ்வளவுதான்.
ஓகே.
ஆனா என்னுடைய கண்டென்ட்டை நான் என்னைக்குமே வித்ட்ரா பண்ண மாட்டேன். ஏன்னா என்னுடைய அனுபவத்திலிருந்து என்னுடைய உணர்தலிலிருந்து நான் பேசுகிறேன், அவ்வளவுதான். உன்னால் அது முடியுமா? புரட்சி வெடிக்கும் புடலங்க நீயா? உன் மாமனார் லாட்டரி விற்கிறவன், பல நூறு கோடிகளை தூக்கி தமிழ் திமுகவுக்கும் பிஜேபிக்கும் கொடுத்துருக்குறீங்க.
பிஜேபிக்கு.
அது எல்லா பத்திரிகையிலும் பக்க பக்கமா வருது. நீங்க என்ன வீராதி வீரர்களா? ஒண்ணு மட்டும் சொல்றேன், விஜய் உன்னை மாட்டி விடுறான் அவன்.
ம்.
விஜய் கட்சிக்காரன், அவன் சாதாரணமா புழங்குறான் மற்றவங்களோட. இவன் ஐடென்டிஃபை பண்ணி எதிரியை தேடி தரான் அவங்களுக்கு. இப்படிப்பட்ட பேச்சு என்ன ஆகும்? திமுக காரனுக்கும் தாவேகாரனுக்கும் தேவையற்ற உரசலை நடுரோட்டில் ஏற்படுத்தும். அதுக்கு வடி ஊற்றி ஒதுக்கி போயிடுவான். அதான் இழுத்து விட்டு போறவன்றது சொல்றது இதுதான். அதான் செய்யறான் விஜய். நீ ரொம்ப எச்சரிக்கையாரு, இல்லாட்டி ரொம்ப மாட்டிக்குவ நீ. ஏற்கனவே இழுத்து விட்டான் டெல்லிக்கு போய், மேலே இழுத்து விட போறான். அதனால எச்சரிக்கையாரு.
நீங்க ஆரம்பத்துல ஒரு காரணத்தெல்லாம் சொல்லிட்டு நீங்க வெளியே வரும்போது ஒரு விஷயத்த கோடிட்டு காமிச்சீங்க. இது வந்து தனிப்பட்ட வன்முறை வன்மத்தால வந்து இது வந்து கட்டமைக்கப்படுகிறதாங்கிற ஒரு அச்சத்தை நீங்க வெளிப்படுத்துனீங்க. இப்போ அந்த செயல்பாடுகள்லாம் பார்க்கும்போது அப்பட்டமா தெரியுது, திரு ஸ்டாலின், திரு உதயநிதி, இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் மீது தனிப்பட்ட வன்மம். இந்த வன்மத்தால கட்டமைக்கக்கூடிய இந்த ஒரு அரசியல் சக்தி.
அது எடுபடும்ட்டு விஜய்க்கு ஆலோசனை சொல்றான், இவ்வளவுதான்.
ஓ!
அது எடுபடும்னு ஆலோசனை சொல்றான்.
ஆதவன். ஓ!
விஜய்க்கு வந்துட்டு அந்த அரசியல் புரிதல் இல்லை, அவர் அப்படியே நம்புறாரு. இது உருப்படவே உருப்படாது.
ம், ம்.
இந்த குறி வச்சு பண்ணக்கூடிய அரசியல் அனைத்தும் தோத்து போயிடும். அதுதான் பாசிசமே, ஒருத்தரை எதிரியா காட்டுறது.
ம், ம்.
புரியுதுங்களா? பாட்டாளி வர்க்கத்திற்கு எதிராக இந்த பூஷ்வாசிகள் கேபிட்டலிஸ்டை வந்துட்டு எதிர் வர்க்கமாக தான் காட்டுறாரே ஒழிய தனிப்பட்ட எதிரிகள் அப்படின்ற அந்த இடத்துல வந்துட்டு மார்க்ஸ் வரவே இல்லை. புரியுதுங்களா? அது பின்னாடி தான் டெவலப் ஆகுது. எலிமினேஷன் ஆஃப் இண்டிவிஜுவல்ஸ் அதெல்லாம் பின்னாடி வருது, காட்டல. ஏன் அப்படின்னா வர்க்க நலன் ரொம்ப முக்கியம், அவனையும் சேர்த்து மாத்தணும் அப்படின்றத மார்க்சியம். கீழை மார்க்சிய சிந்தனையாளர் எஸ் என் நாகராஜன் போன்றவர்கள்லாம் சொல்லுவாங்க, நீ எந்த சுரண்டல் வர்க்கத்தை எதிர்த்து போராடுறியோ அந்த சுரண்டல் வர்க்கத்துக்கு தலைமை தாங்கக்கூடியவன் அவர்களையும் நீ மாத்தணும் தாண்ட பக்கத்துக்கு. எந்த பக்கத்துக்கு? பாட்டாளி வர்க்கத்தினுடைய நலனுக்கு. புரியுதுங்களா? ஏன்னா அப்படி இல்லாட்டி அது பாசிசம் ஆயிடும். புரியுதுங்களா? அந்த பாசிசத்துல காலை வச்ச எல்லாமே ஸ்டாலின் அழிதல், ஹிட்லர் அழிதல், கொள்கையெல்லாம் வேறு, ஆனா அழிஞ்சாங்களா இல்லையா? இதுதான் ரொம்ப முக்கியம். அப்படி போகவே கூடாது. மக்கள் நலன் தான் எனக்கு முக்கியம். அதை வச்சு நான் எதிர்க்கிறேன், ஆதரிக்கிறேன், எதை வேணாலும் நீ சொல்லலாம். இவர் என்ன பண்றாரு அப்படின்னம்னா ஒரு எதிரி அரசியல் பண்ணி இவரை இழுத்துட்டு போறாரு கூட. இவர் எதுவுமே தெரியாத அப்படி போனாதான் நல்லா ஓட்டு போட. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஸ்டாலினை எதிர்த்துட்டீங்க அப்படின்னம்னா திமுக எதிர்ப்பு போட்டு நம்மளுக்கு வந்துடும், ஆனா திமுக போகாதுன்னு நினைக்கிறீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. மாற்று அரசியல் அப்படின்ற ஒரு கோட்பாட்டை நீங்க வச்சுங்க விக்கிரவாண்டி மாநாட்டில், அதுதான் சரி. அதுக்கப்புறம் நீங்க செஞ்சதெல்லாம் விஜய் எல்லாமே தப்பு, எக்ஸப்ட் அ ஃபியூ ஸ்டெப்ஸ், மற்றதெல்லாம் தப்பு. இப்ப நீங்க பண்ணிட்டு இருக்கிறது இன்னும் பயங்கரமான தப்பு. ஏன்னா இப்ப நீங்க வந்துட்டு ஆஃப் பேலன்ஸ் நிலை இழந்து நிக் நிக்கிறீங்க. ரொம்ப எச்சரிக்கையா நீங்க இருக்கணும். இல்லாட்டி உங்களுடைய தொண்டர்களை இவன் வந்து நடுரோட்டில் வன்முறைக்கு இழுத்து விட்டுறான், அதில் நீங்களும் பலியாயிடுவீங்க.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். வரல மக்களுக்கு வந்து கொஞ்சம் புரியணுங்கிறதுக்காக தான் இந்த கேள்வியை வந்து நான் முன்வைக்கிறேன்.
விடமாட்டேன்
அந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணுல உண்மையிலேயே கல திரு ஸ்டாலின் அவர்கள் சென்னையில இல்லையா? அவர் வந்து வெளிநாட்டுல இருந்தாரா? என்னதான் நடந்துச்சு?
நான் ஸ்டாலின்லாம் எதுக்கும் பயப்படுறவனும் கிடையாது. அவரு இவருடைய அக்கா மகன் முரசொலி மாறன் உள்ள வந்து தான் கேமராவே உள்ள கொண்டு போயிட்டு கலைஞர் அரசு வெளில கொண்டு வந்தார்.
ஆமா, சன் நியூஸ்.
ஸ்டாலினுக்கெல்லாம் என்னன்னு தெரியுங்க ஐயா. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பல அமைச்சர்கள், பல தொழிலதிபர்கள் வெளிநாடுகளில் பங்களா வாங்கி வச்சுட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு.
ம்.
நாளைக்கு இந்தியாவுக்கு பிரச்சனைனா ஓடி போயிட்டு ஒழிச்சிக்கிறதுக்கு, நிரந்தரமாக வாழறதுக்கு, அதுக்கு தான் வெளிநாட்டு வங்கியிலலாம் பணம் போட்டு வச்சிருக்கிறாங்க.
ஓகே.
திமுகவை பொறுத்த வரைக்கும், ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் எதற்காகவும் கவலைப்படுறவரும் இல்லை, பயப்படுறவரும் இல்லை. அன்னைக்கு ஜெயலலிதா குறி வச்சது கலைஞர் மட்டும்தான்.
ஓகே.
அந்த வரலாறு உங்களுக்கு நல்லா தெரியணும் அப்படின்னா என்னான்ட்டு நக்கீரன் கோபாலோட கிட்ட பேட்டி எடுங்க, கிளீனாக சொல்லுவார் என்ன அப்படின்னு சொல்லுவார்.
ம் ஓகே.
புரியுதுங்களா? நான் பொதுவாக அன்னைக்கு கலைஞர் அரெஸ்ட் பண்ணப்பட்ட விதம் எல்லாமே தப்பு அப்படின்ட்டு பேசினவன், நேரடியாக பேசணும். நாலே நாளுக்கு நாலு நாளுக்கு மேலே அவர் சிறையில் வைக்க முடியல ஜெயலலிதாவால்.
ம்.
அவ்வளோ பெரிய ப்ரெஷரை அன்னைக்கு இருந்த பத்திரிகையாளர்களாகிய நாங்கள் ஏற்படுத்தினோம். அதான் முக்கியம், அரசியல் இல்லை. பத்திரிகை நீங்களாம் யார்? நீங்கள் இவங்கெல்லாம் இன்னைக்கு அதிமுக சார்பா பேசுகிறவங்களாம் நீங்களாம் சம்சாஸ், அவங்களாம் ஒன்றுமே தெரியாது அவங்களுக்குலாம் அரசியல். அவ்வளோதான். ஸ்டாலினை மிரட்டவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் நான் ஒன்று வச்சேன்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய சீஃப் மினிஸ்டர்ஸ்ல, எதிர்கட்சி சீஃப் மினிஸ்டர்ல ஸ்டாலின் அளவுக்கு மோடியை எதிர்ப்பதோ இல்லை எதிர்த்த வழக்காடு மன்றத்துல போயிட்டு நியாயம் தேடுறதோ வேற யாருன்றது சொல்லுங்க பார்ப்போம்.
பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.